இது Simply Divine series powered by Giri. மாலை போட்ட ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேருக்கு வர சந்தேகம், மாலை போட்டதுக்கு அப்புறம் நம்முடைய குடும்பத்துல யாராவது காலம் ஆயிட்டா மாலையை கழட்டி வைக்கணுமா, காரியங்கள் முடிஞ்ச அப்புறம் போட்டுக்கலாமா? மூத்த குருசுவாமிகள் கொடுத்த வழிமுறைகளை நான் சொல்றேன். காலமானது தாயோ தந்தையோ சகோதரனோ சகோதரியோ ஆனா கண்டிப்பா மாலையை கழட்டிடணும். ஒரு வருஷத்துக்கு மாலை போடக்கூடாது. தாய் வழி தந்தை வழி நெருங்கிய சொந்தங்கள், அதாவது சித்தப்பா சித்தி அத்தை மாமாவுக்கும் இந்த ரூல் பொருந்தும். தூரத்து சொந்தம் ஆனா ரொம்ப நெருக்கமான உறவு, அதே போல நண்பர்களுக்கு அசம்பாவிதம் நிகழ்ந்தா மாலையை கழட்டிட்டு காரியங்கள்ல கலந்துக்கலாம். ஐயப்பனுக்கு மாலை போட்ட விரத காலத்துல மற்ற தெய்வங்களையும் தரிசிக்க மாலை போட்டுக்கலாமான்னு கேட்டா ரெண்டு மாலைகளையும் சேர்த்தே போட்டுக்கலாம், தவறில்லை. மனைவியின் கர்ப்ப காலம் மூன்று மாதங்களாக இருக்கிற வரைக்கும் சபரிமலைக்கு மாலை போட்டுக்கலாம். அதுக்கு மேல இருந்தா போட்டுக்க கூடாது. விரத காலத்துல அம்மா அப்பாக்கு திதி கொடுக்கலாம். ஐயப்ப மாலையை ஸ்ட்ராங்கா கட்டி கழுத்துல போட்டுக்கோங்க. ஒருவேளை எதேச்சையா அறுந்து விழுந்தா அபசகுணம்னு நினைச்சு மனசு உடைஞ்சு போயிட வேண்டாம். ஐயப்பனை நினைச்சு மறுபடியும் கோர்த்து கட்டிக்கலாம்.